முழு வேர்ல்டும் கை கட்டி பார்க்குது. பலஸ்தீனத்தில் ஆயிரம் ஆயிரமா பேச முடியாத குழந்தைகள் வெள்ளப்புடவையால் சுத்தப்பட்டு கடைசி பயணம் போகிற நேரம். Human rights violation. So மனித உரிமையை பத்தி நிறைய பேசுற அமெரிக்காக்கு இந்த கொத்து கொத்தா பிள்ளைகள் இறந்து போறது இது என்ன ரைட்ஸ் பா? இன்றைக்கு பலஸ்தீன மக்களுக்கு கொடுக்கிற சோதனை பசி. இன்னொரு பக்கம் வேர்ல்டுல யாருக்குள்ள யுத்தம் நடக்குது, எங்க பொம் உழுவுது, எங்க பிளாஸ்ட் ஆகுதுன்னு தெரியாது. முழு வேர்ல்டும் பார்த்துட்டு இருக்குது.
மாதிரி நடந்தால்
யூதன் குண்டு போட்டுட்டு இருக்கிறான்.
10,000 பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க.
வைக்கும் போது கூட தெளிவா Muslim என்று தெரியாத ஒரு சாடமாடையான பேர் தேவைப்படுது நமக்கு.
உங்க தாய்
குழந்தைங்க மேல குண்டு போடுறேங்கிறோம்.
மஸ்ஜிதுல் அக்ஸா வெற்றி கொள்ளப்படும் என்றால் அது எப்படி?
அப்ப இஸ்ரேல் அடிக்கிறதுனால இந்த காசாவுக்கு எதிராக நம்ம எல்லாம் கோஷம் கொடுக்கிறோம்.
6000க்கு மேற்பட்டவர்கள் கர்ப்பிணி தாய்மார்கள்.
இன்றைக்கு காசாவுல மக்கள் அழியிறாங்க.
15,000 குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். வரலாறு பின்னணியிலிருந்து இந்த பலஸ்தீனத்தை நாம் பார்க்கலாம் நினைக்கிறேன்.